கல்வி நாம் போராடி பெற்ற உரிமை. படிப்பு ஒன்றுதான் உங்களிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாத சொத்தாக அமைந்திருக்கிறது. உங்களது மற்ற கவலைகள், மற்ற தேவைகளை நிறைவு செய்வதுதான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. நான் இருக்கிறேன், நீங்கள் படிப்பிலே மட்டும் கவனம் செலுத்துங்கள்.
கல்வி என்பது நம் இரு கண்கள் போல. இவ்வுலகை காண, நம் புரிதலை வளர்த்து கொள்ள, புதிய மனிதர்களை சந்திக்க, புதிய புதிய இடங்களுக்கு பயணப்பட நம்மை கல்விதான் அழைத்து செல்லும்.
என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பத்தி எதுவுமே தெரியாது இருந்த என்ன பிஜி கவுன்சிலர்ஸ் கவர்மெண்ட் மாடல் ஸ்கூல்ல எங்களுக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐஐடி மண்டின்ற பெரிய இன்ஸ்டிடியூட்ல படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஸ்டோரி டெல்லிங்ன்ற ஆர்ட் ஃபார்மை நான் சூஸ் பண்ணி எடுத்தேன். ஒரு விஷயங்களை தனித்துவமாகவும் நுணுக்கமாகவும் எப்படி சொல்லலான்றதை நான் கத்துக்கிட்டேன். முதல் முறையா இந்த இன்டர்வியூ ப்ராசஸ்க்காக நான் கோட் ஷூட் போட்டு உட்கார்ந்தப்போ பெருமையா இருந்தது.
மண்ணு வேலை பார்த்து தான் நான் என் குழந்தைய படிக்க வைக்கிறேன். நூறு நாள் வேலை. எதுக்காண்டி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அவளை படிக்க வைக்கிற, பொம்பளை புள்ள தானே அப்படின்னு எல்லாம் எவ்வளோ சொன்னாங்க. என் குழந்தைய நான் படிக்க வைக்கணும், நான் நினைக்காததெல்லாம் அவ சாதிக்கணும். கோட்டு சூட்டெல்லாம் போட்டு என் குழந்தை அழகா இருக்கிறத என் கண்ணுக்குள்ளார பாக்குறேன்.
என்னுடைய மகன் திவாகர் வந்து அரசு மாதிரி பள்ளியில படிச்சு இப்ப அசீம் பிரேம்ஜி யூனிவர்சிட்டின்னு பெங்களூர்ல ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில காலேஜ் படிக்க போறாரு. நான் வந்து பள்ளிக்கூடம் போகல, படிக்கல. சின்ன வயசுல இருந்து தார் போடுறது, தறி ஓட்டுறது, அந்த மாதிரி நெசவு தொழில் மட்டும்தான் இது பண்ணேன். என் குடும்பத்துல முதல் பட்டதாரி எங்க திவாகர் தான் முன்ன படிக்கிறாரு. பொதுத் தேர்வு எழுதணும்னா கூட எங்களால ஒரு நாள் வேலையை விட்டுட்டு கூட்டிட்டு போக முடியாது. கவர்மெண்ட் அவங்க சொந்த செலவுல கூட்டிட்டு போய் இந்த மாதிரி நிறைய சலுகைகளை வந்து மாணவர்களுக்காக அல்லும் பகலும் செய்யுது.
எனக்கு பிசிக்ஸ் படிக்கணும்னு ஆசை. அப்போ வந்து எங்கள் டீச்சர்ஸை கேட்டும் போது இந்த கே ஏபி பற்றி சொன்னாங்க. கனவுல கூட நினச்சி பார்க்காத கேம்பஸ். ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் எனக்கு வச்சாங்க. அந்த இங்கிலீஷ் கிளாஸால தான் இப்போ நான் வந்து இங்கே தமிழ் மீடியத்தை படித்தாலும் இங்கே வந்து இங்கிலீஷில் பேச முடியுது. தமிழ்நாடு அரசு இவ்வளோ சப்போர்ட் பண்ணதால தான் எங்களை மாதிரி நிறையா பேர் வந்து என்னன்னா இவ்வளோ பெரிய இன்ஸ்டியூட்டை சேர முடிஞ்சிச்சு.
சின்ன வயசுல எனக்கு டிசைன் மீது ரொம்ப ஆர்வம் இருந்ததுனால நான் நிப்ட்ன்ற ஃபேஷன் டெக்னாலஜிக்கான எக்ஸாமை சூஸ் பண்ணேன். வெறும் கற்களா இருந்த எங்களை எங்களோட சிஜி டீம் எவ்வளோ கோச்சிங் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்து ஒரு சிற்பமாவே மாத்திட்டாங்க. ஆர்ட் ஃபார்ம் கிளாஸ் மூலமா எங்களோட கிரியேட்டிவ் திங்ஸை நிறைய எங்களால வளர்த்துக்க முடிஞ்சுச்சு. news பேப்பர்லேயே காஸ்டியூம் ட்ரெஸ் டிசைன் பண்றது, தொப்பிலாம் டிசைன் பண்றது, இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருந்துச்சு. எங்க கூட இருக்க மாணவர்களை வச்சு நாங்கெல்லாம் சேர்ந்து நிறைய காஸ்டியூம்ஸ்லாம் டிசைன் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எங்களோட என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு.
நாங்கள் யாருமே எங்கள் குடும்பத்தில் ஸ்கூல் பக்கமே போனதில்லை. குஜராத் வரைக்கும் என் பொண்ணு படிக்க போகுது. இதுக்கெல்லாம் காரணம் அரசு பள்ளி தான். அரசு பள்ளி எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது.
என்னுடைய கணவர் மளிகை கடை தான் வச்சிருக்காரு, ஒரு சின்ன கடை. இந்த இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்குள்ள தாண்டி நாங்கள் எங்கேயும் போனதில்லை. இப்போ என்னுடைய பையன் அரசு பள்ளியில படிச்சு இவ்வளோ தூரம் கடல் தாண்டி போறான்றது அது ஒரு பெருமையா இருக்கு. மளிகை கடையில அவருக்கு உதவி பண்றது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்து எனக்கும் உதவி செய்வான். அரசு பள்ளியில கல்வி மட்டும் இல்லாம நல்ல பண்புகளையும் சொல்லித் தராங்க. சின்ன மளிகை கடையில இருந்த எங்களை மலேசியா வரைக்கும் கூட்டிட்டு போறது கல்வி தான்.
என்னையும் என் தம்பியும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. நான் அந்த கஷ்டத்தை உணர்ந்து தான் நல்லா படித்து மலேசியாவில் வந்து அல்புவாரி இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டிக்கு தான் நான் செலக்ட் ஆகிருக்கிறேன்.
ஸ்கூல் வந்து நல்லா கோச்சிங் தந்தாங்க, ஆன்லைன் கிளாஸ்லாம் எடுத்தாங்க, வீக்லி டெஸ்ட்டு இது மாதிரிலாம் வச்சு வச்சு ட்ரைனிங் கொடுத்தாங்க. எங்கள் அப்பா அம்மா என் மேலே ரொம்ப நல்லா நம்பிக்கை வச்சாங்க.
சேர் ஆட்டோ ஓட்டி தான் மூணு பிள்ளைங்களும் நான் அரசாங்க பள்ளியில படிக்க வைக்கிறேன். என் பையன் வந்து நான் முதல்வன் என்ற திட்டத்தின் மூலமா ஐஐடியில வந்து செலக்ட் ஆகியிருக்கான். மாற்றுத்திறனாளியா வந்து இருக்கான். பெற்றோர் ஆகிய நாங்க எவ்வளோ பிள்ளைங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோமோ அதை விட பல மடங்கு நம்பிக்கை அரசாங்கம் வச்சிருந்தனால்தான் என் பிள்ளைங்க வந்து இந்த அளவுக்கு மேல் படிப்புக்காக போயிருக்காங்க.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் போகிறேன். நான் மட்டும் இல்லை, எங் என்னோடய அப்பா அம்மா ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் வராங்க. இந்த தொடக்கம் எங்களுக்கு நல்ல தொடக்கமாக இருக்கும்.
நானும் எங்க எங்க வீட்டுக்காரர் படிக்காதவங்க. ஆனா என் பையன் வந்து ஒன்னால இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில தான் படிச்சாப்ல. அவர் வந்து ஆட்டோ தான் ஓட்டுறாரு. கூலி தொழில இருந்தா நாங்க தண்ணி கேன் போட்டு தான் இது பண்றாங்க. நான் பூ வியாபாரம் பண்ணிட்டு வரேன். ஆனா எங்களுக்கு கிடைக்காத கல்வி என் பையனுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எங்களுக்கு வார வாரம் சிஜி கிளாஸ் நடக்கும். அது மாதிரி தான் ஐஎம்யூக்கும் சிஜி கிளாஸ் எடுத்தாங்க. நான் அது மூலிமா நான் ஐஎம்யூ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணேன். மணற்கேணி ஆப் மூலிமா எங்களுக்கு நிறைய பெரிய பெரிய கான்செப்ட்லாம் எங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
கடல் பக்கமே போனதில்லை. ஆனா என் பையனுக்கு கடல் சார்ந்த கப்பல்ல வேலை செய்யற மாதிரி படிப்பு கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு நன்றி.
கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்லாம் நான் மாடல் ஸ்கூலில் பண்ணனால ஈஸியாக கற்றுக்கினேன். நிறையா news பேப்பர் ரீடிங்ஸ், நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறதுனால எனக்கு ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி ஹெச்டி கிளாஸஸ் இருக்கும் மாடல் ஸ்கூலில். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் இருக்கும். ஏவியேஷனுக்கு நிறைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்லாம் கேட்பாங்க. அதனால எனக்கு மாடல் ஸ்கூலில் போனதுனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
நாங்கள் அங்கன்வாடியில தான் ஒர்க் பண்ணுறேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து கூலி வேலை செய்கிறாரு. நாங்கள் ஏரோப்ளேனை கூட நேரில் பார்த்ததில்லை. ஏதோ பறந்து போனால் மட்டும்தான் பார்ப்போம். இதில் போகிறது ரொம்ப இதாக இருக்குது. எங்கள் பையன் ஃபஸ்ட்டு டைம் இதில் போகிறது.
ஏதோ சிறிய கிராமத்தில் இருந்த என்ன விமானத்தில் போகிறதுக்கும் அதை சம்மந்தமான படிப்புகளை படிக்கிறதுக்கும் ஏற்படுத்தி கொடுத்த இந்த வாய்ப்பு வந்து கல்வி தான். அரசு பள்ளியில் படிக்கிறது வறுமையின் அடையாளம் இல்லை, அது பெருமையின் அடையாளம்.
ஜேஇ எக்ஸாம்லாம் என்னன்னே எனக்கு தெரியாது. இருந்தாலும் எங்கள் மாடல் ஸ்கூலில் என்னை செலக்ட் பண்ணி அழைச்சிட்டு போனாங்க. தஞ்சாவூர் மாடல் ஸ்கூல் போனால் அங்கே நிறைய சொல்லி கொடுத்தாங்க. ஆன்லைன் கிளாஸ் மூலியமாக சொல்லி கொடுத்தாங்க. எப்போதுமே நம்ம சோர்ந்து இருக்கக்கூடாது, எல்லாத்துலேயும் முன்னுக்கு வர பார்க்கணும்.
எங்கள் வீட்டுக்காரர் நானும் விவசாய வேலைக்கு போய் தான் என் பொண்ணை படிக்க வச்சோம். நம்ம கஷ்டப்பட்டு தான் என் பொண்ணை நான் படிக்க வச்சேன். என் பொண்ணு அதை நினச்சிக்கிட்டே என் பொண்ணு நான் உனக்காக நான் படிப்பேம்மா, நான் எல்லாத்துலேயும் நான் கலந்துக்குவோம்மான்னு என் பொண்ணு படிச்சுது. இந்த கிராமப்புற மக்கள்ல என் பொண்ணு இந்த படிப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றிங்க சார்.
எங்கள் அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட் தான். எங்கள் அம்மா டெய்லரிங் தான் பண்ணாங்க. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்ததுனால எங்கள் அம்மாவுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதனால நான் டுவெல்த்தில் ரொம்ப நல்லா கஷ்டப்பட்டு படித்து நிறைய மார்க்ஸ் எடுத்தேன். தாய்வான் நாட்டில் இருக்க மிங்சுவான் யூனிவர்சிட்டிக்கு நான் இன்டர்நேஷனல் பிஸ்னஸ் அண்ட் ட்ரேட் படிக்க செலக்ட் ஆயிருக்கேன். எஜுகேஷன் மட்டும் இல்லாமல் ஒரு ஹியூமன் பீயிங்க்கு என்னென்னலாம் வேணுமோ ஹாலிஸ்டிக் டெவலப்மெண்ட் தான் எங்களுக்கு அந்த ஸ்கூலில் கிடச்சிச்சு.
வெளிநாடு போய் படிக்கிற அளவுக்கு தமிழ்நாடு அரசு எங்களுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய உதவியை செஞ்சிருக்குது. எங்களால எல்லாம் அதை நினைச்சு பார்க்கவே முடியாது. எங்களுக்கு யாருமே கிடையாது. எந்த ஒரு ஆதரவும் சப்போர்ட்டும் இல்லாத நிலைமையில என் பையனுக்கு இந்த கல்வி தான் எங்களுக்கு உதவுச்சு. இது மாதிரி தனியா நின்று போராடி ஜெயிச்சு நான் ரெண்டு பசங்களை வளர்த்து இன்னைக்கு அரசு மூலியமா நாங்க எங்களுக்கு மறுவாழ்வு தந்திருக்காங்கடா. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்ற கல்வியாண்டில் உயர்கல்வி நிறுவனங்களுக்கு சென்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு மாணவர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு நானூற்றி நாற்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. இந்த முன்னேற்றத்திற்கு வித்தாக நாட்டின் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் இணைந்துள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுரையின்படி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திருச்சி என்ஐடி, தஞ்சாவூர் நிப்டெம், கேரள மாநிலம் கண்ணூர் நிஃப்ட், கோழிக்கோடு என்ஐடி போன்ற கல்வி நிறுவனங்களுக்கு சென்று பார்வையிட்டு மாணவர்களுக்கு ஊக்கமளித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு என்றும் உங்களுடன் துணை நிற்கும் என உறுதியளித்தார்.